என் அன்பு பிள்ளையே, இன்று உன் கருப்பன் உன்னிடத்தில் சொல்ல வந்த விஷயம் உனக்கு ஆரம்பத்தில் மன கஷ்டத்தையும் வருத்தத்தையும் கொடுத்தாலும் கடைசியில் உன் வாழ்க்கை இன்று எப்படி இருக்கிறது என்பதை நீ தெரிந்து கொள்வாய். அது மட்டுமல்ல, பச்சை துரோகத்தை உனக்கு செய்பவர்களிடத்திலிருந்து எப்படி தப்பித்துக் கொள்ளலாம் என்பதையும் நீயாகவே தெரிந்து கொள்வாய். என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில் உனக்கு பச்சை துரோகத்தை செய்தவர் உனக்கு அருகிலேயே நின்று கொண்டிருக்கிறவர்தான். இவர்களுடைய அடையாளத்தையும் அவர்களுடைய பெயர்களையும் இந்த அப்பன் சொன்னவுடன் நான் சொல்கின்ற விஷயங்கள் எத்தனை உண்மையானது என்பதை நிச்சயமாக நீயாகவே புரிந்து கொள்வாய். சில விஷயங்களை எல்லாம் நீ தெளிவாக தெரிந்து கொண்டால் நிச்சயமாக உன் மனக்குழப்பம் நீங்கி அதிலிருந்து ஒரு தெளிவு கிடைக்கும் அல்லவா? அதற்காகத்தான் உன் அப்பன் உன்னிடத்திலே பேசிக் கொண்டிருக்கிறேன் என் பிள்ளையே. இது நாள் வரையிலும் நீ எத்தனையோ பேருடன் சண்டையில் ஈடுபட்டிருக்கிறாய். பிரச்சனைகள் என்று வரும்போது மனஸ்தாபத்திலும் இருந்திருக்கிறாய். ஒரு சில தவறான நபர்களிடத்தில் பேசுவதனால் எந்த லாபமும் இல்லை என்று அவர்களை விட்டு ஒதுங்கியும் சென்றிருக்கிறாய். இப்படி எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் உன் மனதிற்குள் என்ன தோன்றினாலும் நேருக்கு நேராகவே சண்டையிட்டுக் கொண்டு நேருக்கு நேராகவே அந்த விஷயத்தை முடித்துவிட வேண்டும் என்று நினைக்கின்ற குணம் உன்னிடத்தில் இருக்கிறது. என் தங்கமே, அப்படி இருக்கின்ற உனக்கு உன்னுடனே இருந்து கொண்டு நல்லவர்கள் போல நடித்துக்கொண்டு துரோகங்களை செய்கிறார்கள் என்றால் அதனை நீ இப்பொழுது தெரிந்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியமானது அல்லவா? என் தங்கப்பிள்ளையே, எப்பொழுதுமே வெளிப்படையாக இருக்கின்றவர்களுக்கு உடன் இருப்பவர்களால் தான் துரோகமானது நடக்கிறது. ஏனென்றால் உன்னிடத்தில் எந்த ஒரு ஒளிவு மறைவும் இல்லை. எல்லோரிடத்திலும் மனதார பழகுகின்ற குணம் இருக்கிறது. யார் உன்னிடத்தில் வந்து நல்ல விஷயங்களை சொன்னாலும் அதற்கு எப்பொழுதுமே நீ ஆதரவு கொடுப்பாய். அதே நேரத்தில் உனக்கு மிகவும் வேண்டியவர்களாக இருந்தாலும் கூட தீய விஷயங்களை பற்றி உன்னிடத்தில் சொல்லிவிட்டால் ஒருபொழுதும் அதனை எல்லாம் நீ ஏற்றுக்கொள்ள மாட்டாய். அப்படி இருக்கின்ற உனக்கே நிச்சயமாக ஒருவர் துரோகத்தை செய்திருக்கிறார் என்றால் நீ அவர்கள் செய்கின்ற தீய விஷயத்தை நீ ஆதரிக்கவில்லை என்பதுதான் மிகவும் முக்கியமான காரணம். என் தங்கமே, தனக்கு வேண்டியவர்கள் என்பதனால்தான் என்ன தவறு செய்தாலும் அதனை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்ற மனிதர்கள் இங்கே இருக்கிறார்கள். அது மிகவும் தவறான விஷயம் அல்லவா? அவர்கள்தான் செய்கின்ற தவறுகளை எல்லாம் நீ ஊக்குவிக்க வேண்டும் என்று நினைத்தார்களோ என்னவோ, உன்னுடைய குணத்திற்கு அதுவெல்லாம் பிடிக்கவில்லை. அவர்கள் செய்யும் தவறுகளுக்கு நீ உடன்படாதனால் அவர்களை எதிர்த்து நீ செயல்பட்டு விட்டாய். உன் வாழ்க்கையில் எந்த எல்லைக்கு வேண்டுமானாலும் சென்று உன்னை காயப்படுத்த வேண்டும் என்று இதற்காக நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். என் தங்கமே, அவர்கள் உனக்கு என்ன விஷயம் செய்தார்கள் என்று கூட அறியாமல் மீண்டும் அவர்களோடுதான் நீ பழகிக் கொண்டிருக்கிறாய். என் பிள்ளையே, நீ என்ன நினைக்கிறாய்? நான் நியாயமாகத்தானே செயல்பட்டோம், அதற்கு அவர்கள் எப்படி நம் மீது கோபப்படப் போகிறார்கள் என்று நினைத்து எப்போதும் போல நீ உன்னுடைய வேலையை செய்து கொண்டிருக்கிறாய். ஆனால் உன்னுடைய மனது போல அவர்களுடைய மனது இல்லை. அவர்களுடைய எண்ணங்கள் தனக்கு ஆதரவு கொடுக்காத உன்னுடைய வாழ்க்கையை நாசமாக்க வேண்டும், உன்னை அவமானப்படுத்த வேண்டும், உன்னை அழிக்க வேண்டும் என்றுதான் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய எண்ணங்கள் மிகவும் தவறாக இருக்கிறது. ஆனால் இதை பற்றி உனக்கு எதுவுமே தெரியாமல் நீ அவர்களிடத்தில் பழகிக் கொண்டிருக்கிறாய்.
என் தங்கப்பிள்ளையே, உனக்கு நடந்த சில துரோகங்களுக்கு காரணமே தெரியாமல் இப்போது வரை இருக்கிறாய் அல்லவா? இந்த கருப்பன் சொல்லும் போதாவது நிச்சயமாக இவர்களை பற்றி நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் பச்சையான துரோகங்களை செய்தவர்கள் யார் தெரியுமா? நீ ஆதரவு கொடுக்காததால் மனம் வருந்தியவர்கள். அவர்கள் செய்த தவறை சுட்டிக்காட்டி அவர்கள் செய்யக்கூடாது என்று நீ அவர்களுக்கு நல்லதைத்தான் செய்தாய். ஆனால் அவர்கள் அப்படி எடுத்துக் கொள்ளவில்லை. நீ அவர்களுக்கு ஆதரவு கொடுக்காதனால் மனம் வருந்தியவர்கள் தவறுகளை செய்யத் தொடங்கிவிட்டார்கள். உன்னிடத்தில் ஆதரவினை தேடியவர்கள் நல்ல விஷயங்களை செய்தால் அதற்கு உன்னிடத்தில் ஆதரவு கிடைக்கும் என்று நம்பியவர்கள். அதுவே கெட்ட விஷயங்கள் செய்தால் அதற்கு நீ எதிர்ப்பு கொடுப்பாய் என்று தெரிந்திருந்தும் அதையெல்லாம் அவர்களால் ஏற்றுக்கொள்ளாமல் இப்படி செய்து கொண்டிருக்கிறார்கள். என் பிள்ளையே, உன்னுடைய மனது என்ன சொல்கிறதோ, உன் மனசாட்சி என்ன சொல்கிறதோ அதை கேட்டு நீ நடந்து கொள்கின்றாய். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் இதுவரை நடந்த விஷயங்களை எல்லாம் உன் மனசாட்சியின்படிதான் நீ எல்லாவற்றையும் சரி செய்து கொண்டு வருகிறாய். இப்பொழுதெல்லாம் எந்த ஒரு தீய செயல்களுக்கும் தீயவர்களுக்கும் நீ துணை போவது கிடையாது. வாழ்க்கையில் பட்ட அனுபவங்கள் அத்தனை பெரியது. முன்பு ஒரு முறை செய்த தவறுக்காக நீ அனுபவித்த கஷ்டங்கள் எல்லாம் அத்தனை பெரியது. அதன் பிறகுதான் என் பிள்ளை நீ எந்த ஒரு தவறுக்கும் துணை போவது கிடையாது. ஆனால் நீ அன்று செய்த தவறு இன்று வரை உன்னை விடாமல் துரத்தி கொண்டுதான் இருக்கிறது. நீ ஏற்கனவே தவறு செய்தவர்தானே, அதனால் நான் என்னுடைய தேவைக்காக செய்கிற தவறை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாதா என்று கேட்கிற அளவிற்கு உன்னோடு பழகுகின்றவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். என் செல்லமே, நீயோ திருந்தி நல்ல வழியில் இருக்க வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறாய். திருந்திய உனக்கு ஆதரவு தெரிவிக்க யாருமே இல்லை. மீண்டும் தீய வழிக்கெல்லாம் சென்றுவிடக்கூடாது என்பதற்காக உனக்கு உதவிகள் செய்பவரும் இங்கு யாரும் இல்லை. என் தங்கப்பிள்ளையே, யார் வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் செய்துவிட்டு போகட்டும். என் பிள்ளை நான் சொல்கின்ற வாக்கினை கேட்டு நல்லபடியாக, நேர்மையாக, உண்மையாக மனசாட்சியோடு நடந்து கொண்டு இப்பொழுதுதான் எல்லா விஷயத்திலிருந்தும் விடுபட்டு நிம்மதியாக இருந்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? என் செல்லமே, அப்படிப்பட்ட உன்னை மீண்டும் படுகுழியில் தள்ளிவிட வேண்டும் என்று திட்டங்களை போடுகிறார்கள் அல்லவா? அவர்களுடைய பெயரை உன்னிடத்தில் நான் சொல்லிவிடப் போகிறேன். நீ அவர்களை நிச்சயமாக அடையாளம் கண்டுகொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இந்த கருப்பன் சொல்கின்ற எழுத்துக்களில் ஏதாவது ஒரு எழுத்து தொடங்குகின்ற உன்னோடு எப்பொழுதும் நன்றாக பழகிக் கொண்டிருக்கின்ற ஒருவரின் பெயர் நிச்சயமாக இருக்கும். அவர்தான் இது போன்ற செயல்களை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார். என் தங்கமே, நான் சொல்கின்ற பெயர்கள் ஆ தா இந்த எழுத்துக்களின் வரிசையில் அவர்களுடைய பெயர்கள் தொடங்கும் என்பதை நீ நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். தா என்றால் தா தி தி என்று அந்த வரிசையை நீ முழுவதுமாக எடுத்துக்கொள்ளலாம். என் பிள்ளையே, முக்கியமாக பா என்ற எழுத்தையும் நீ எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த எழுத்துக்களில் பெயரின் முதல் எழுத்தாக கொண்டவர்தான் உனக்கு சற்றும் யோசிக்காமல் துரோகத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். என் தங்கமே, இனியாவது நீ விழித்துக் கொள்ள வேண்டும். தவறு செய்ததை உணர்ந்து கொண்டவர்கள் ஒரு நாளும் மீண்டும் அதே தவறை செய்யலாம் என்று துணிந்துவிடக்கூடாது.
என் அன்பு பிள்ளையே, பொய்களை சொல்லி தப்பித்துக் கொள்வதை விட உண்மையை சொல்லி மாட்டிக்கொள்ளலாம். பொய்யானது உன்னை மனசாட்சியோடு நிம்மதியாக வாழ விடாது. அதுவே உண்மை. உன்னை எப்படிப்பட்ட சிக்கல்கள் கொடுத்தாலும் துன்பங்களை கொடுத்தாலும் உன்னை சாக விடாமல் நல்லபடியாக வாழ வைக்கும் என்பது மறந்துவிடாதே. பொய் எப்பொழுதும் உன்னை வாழவிடாது. உண்மை எப்பொழுதும் உன்னை சாக விடாது. என் செல்லமே, இன்று நீ இருக்கக்கூடிய நிலையில் நீ ஒருபோதும் தவறுகள் செய்யக்கூடாது என்ற மனநிலையில் உறுதியாக இருக்கிறாய். அதனால் உனக்கு எந்த ஒரு கெடுதலும் நேரப்போவது கிடையாது. அதே சமயம் உனக்கு துரோகங்களை செய்ய வேண்டும் என்று தவறான எண்ணத்தோடு உன்னோடு பழகிக் கொண்டிருக்கிறார்கள் அல்லவா? அவர்களுக்கெல்லாம் நிச்சயமாக நிம்மதியான உறக்கம் என்பதே அவர்கள் வாழ்க்கையில் இருக்காது. அவர்களை எல்லாம் செய்துவிட்டு இப்பொழுது வேண்டுமானால் அவர்கள் நன்றாக இருப்பது போன்ற ஒரு தோற்றத்தை வெளியில் எல்லோருக்கும் காட்டலாம். ஆனால் அதுவெல்லாம் ஒரு மாயையான தோற்றம்தான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மனசாட்சியை மறந்துவிட்டு சில நாட்கள் வேண்டுமானால் நிம்மதியாக இருந்து விடலாம். ஆனால் இந்த வாழ்க்கை முழுவதும் நாம் நிம்மதியாக இருந்துவிட முடியாது அல்லவா? என் தங்கமே, இது போன்றுதான் உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் பல விஷயங்கள் எல்லாம் நடந்து கொண்டே இருக்கிறது. அவர்கள் நன்றாக இருக்கிறார்கள் என்று நீ ஒரு நாளும் நினைக்காதே. அவர்கள் வாழ்க்கையில் பட வேண்டிய கஷ்டங்களை எல்லாம் பட்டுக்கொண்டுதான் இருக்கிறார்கள். இனியும் தொடர்ந்து அனுபவிக்கத்தான் போகிறார்கள். அது மட்டுமல்லாமல் தான் செய்தது எத்தனை பெரிய தவறு என்பதை உணர்ந்து கொண்டு உன்னிடத்தில் நிச்சயமாக மன்னிப்பும் கேட்கப் போகிறார். என் பிள்ளையே, இதுவெல்லாம் தெரிந்த பிறகு அவர்களுடைய நட்பை தொடர வேண்டியது உன்னுடைய மனசாட்சியின்படி நீ நடந்து கொள். ஏனென்றால் உனக்கு தெரிந்தே ஒரு துரோகத்தை செய்கின்ற அளவிற்கு துணிந்து விட்டவர்களுக்கு மன்னிப்பு கொடுக்க வேண்டுமானால் சற்று நீ சிந்திக்க வேண்டும். உடனடியாக அவர்களை மன்னித்து விட வேண்டும் என்று இந்த கருப்பன் நான் சொல்லிவிட மாட்டேன். இவர்களின் மூலம் வேறு ஒருவர் வேறு ஒரு துரோகத்திற்கு ஆளாகிவிடும் கூடாது அல்லவா? அதனால் எல்லாவற்றிலுமே நீ அதிகமாக கவனம் செலுத்த வேண்டும். இந்த கருப்பன் உன்னோடு துணையாக இருக்கும் வரை உன்னை தவறு செய்யவும் விடமாட்டேன். உன்னால் எந்த ஒரு தவறினையும் நீயாகவே செய்ய நினைத்தாலும் கூட செய்ய முடியாது. என் அன்பு பிள்ளையே, இந்த கருப்பன் உன் இல்லத்தில் மட்டுமல்ல, உன்னுடைய உள்ளத்திலும் நான் இருக்கிறேன் என்பதை மறந்துவிடாதே. இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் நடத்தும் அத்தனையும் உன்னுடைய நன்மைக்காகத்தான். இனி உன் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும்.